இங்கே பாருங்கள், இது வந்து சூப்பு குடிக்கிற பவுல். சரி, பசங்களுக்காக வாங்கிட்டு வந்தோங்க. இதை நாங்கள் சரவணா ஷாப்பிங் போயிருந்தோம். ஸோ அங்கே தான் வாங்கினோம். இதில் வந்து சைஸ் வேரி இருக்குது. அதுவும் திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இதில் இப்படி அள்ளி இப்படி சாப்பிட்லாம். இது வந்து சூப் பவுல் டிசைன் பாருங்கள், இதில் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல், நிறைய மாடல் இருக்குது. இது என் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கினாங்க. இது வந்து இங்கே பாருங்கள், இது வந்து இங்கே பாருங்கள், இந்த வாதாடுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது இருக்குது. இதில் வந்து ப்ளைனாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வழுக்கி கீழே விழுந்துடும் சூடாக பிடிச்சோம்னா. தட்டில் வச்சு தான் நம்ம வந்து பண்ணணும். இப்போ ஒரு பிளேட் இருக்குது அப்படின்னா அந்த பிளேட்டில் வச்சு தான் நம்ம இதை சாப்பிட முடியும். வச்சு இப்படி சாப்பிட்லாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒன்று வச்சு இந்த மாதிரி சாப்பிட்லாம். அதுக்காக இந்த மாதிரி பிளேட்ஸ், இந்த மாதிரி பவுல் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.